திருவிழா இன்றைய நன்னாளில் உங்கள் அனைவருடைய காட்சிக்கு முன்பதாக இப்பொழுது நாங்கள்
கரனுக்கு இப்போ கிராஜுவேட் முடிச்சதுக்கு எங்களுக்கு ஒரு பார்ட்டியும் வைக்கல. ஆனால் கரண் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மங்களகரமாக கும்பங்கள் வச்சு.
நிஷாந்த் அண்ணே, என்னென்னா நீங்கள் வந்து இந்த கல்யாண வீட்டு பார்ட்டி இன்று வரைக்கும் எனக்கு வைக்கல, எப்போ வைக்க போகிறீங்க?
கல்யாணம் வந்து இப்போ 7-8 பேர்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக.
அதை நாங்கள் என்ன செய்யறது? நீங்கள் வந்து கத்திரிக்காய் பிரட்டி.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் மெயின் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். இது வந்து பழைய சிறைச்சாலைக்கு அருகாமையில் இருக்கிற மோஜோ ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பனிங். அதை முன்னிட்டு தான் காணொலி பதிவிட போகிறோம். இது என்னதுக்கு காணொலின்னா அவைகளுக்கு ப்ரொமோஷன் இல்லை. இது வந்து அவைகள் எங்கள் ஈழத்திலே இருந்து கஷ்டப்பட்டு, சரியாக கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்கணும். அது சம்மந்தமான காணொலி அமைய போது அவைகள்ட்ட கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி அவைகள் இப்படி இந்த மோஜோன்ற பிராண்டை உருவாக்கினேன்ட்டு. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். மறக்காம சேனலுக்கு புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி ஃப்ரீ பட்டனான லைக்கையும் தட்டி விட்டு உங்களை ஆதரவு தெரிவிங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மங்களகரமாக கும்பங்கள் வச்சு இப்போ ஏற்பாடு செய்து கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா முதன் முதல் யாழ்ப்பாணத்தில் இவையில் தங்களோட பிரான்ச்சை ஓப்பன் பண்ணினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிகவும் பிரம்மாண்டமாக தங்களோட ஓப்பனிங் செய்யணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மங்களகரமாக வாழை மரங்கள் நடப்பட்டு கட்டப்பட்டு இப்போ உள்ள விருந்தினர்களை உள்ளே அழைச்சி செல்ல போயினோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி சீஃப் கெஸ்ட்டாக வந்து எல்லாரும் வெளியில இருந்து அழைச்சி கொண்டு போயினோம். இப்போ மங்கள வாத்தியங்கள் முழங்க.
மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலேயே வவுனியா மாவட்டத்திலே தங்களுடைய முதலாவது கிளையிலும் பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தினையும் கொண்டவர்களாகவும், இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தங்களுடைய இரண்டாவது கிளையினை மிகவும் விமரிசையாக வரவேற்று நிற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மோஜோ உணவகத்தினுடைய இரண்டாவது கிளை யாழ் திருவிழா இன்றைய நன்னாளில் உங்கள் அனைவருடைய காட்சிக்கு முன்பதாக இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். மங்கள விளக்கேற்றி மங்கள ஆரம்பித்திருக்கிறோம். அந்த மங்கள வாத்தியத்தோடு அடுத்ததாக இப்பொழுது அவர்களுக்கான மாலை அன்பாக அவருடைய யாழ் மோஜோ உணவகத்திற்கு இப்பொழுது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எனவே அதைத் தொடர்ந்து இப்பொழுது ரிப்பன் வெட்டுகின்ற நிகழ்வு நடைபெறும். அதையும் இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். மோஜோ குடும்பத்தினுடைய இரண்டாவது மோஜோ உணவகம் இப்பொழுது கோலாகலமான முறையில் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை எமது யாழ் மண்ணுக்கு நாங்கள் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். அதைத் தொடர்ந்து 4-5 வருடங்கள் தாண்டி இப்பொழுது யாழ் நகரில் அவர்களுடைய காட்சி அறை, அவருடைய உணவு கூடம் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனமகிழ்ச்சியுடன் அறியத்தந்து, இப்பொழுது இந்த காட்சி அறையை திறந்து வைக்கும் திறப்பு விழா இப்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே மோஜோவுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு நடைபெறுகின்றது. மங்கள விளக்கேற்றும் நிகழ்வில் எமது உரிமையாளரான அஜய் அவர்களுடைய சுடரும், அதைத் தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் அனைவருடன் சேர்ந்து இப்பொழுது விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக அருள் அவர்களுடைய சுடரை ஏற்றி வைத்து அந்த மங்கள விளக்கை இப்பொழுது ஒளிச்சுடர் ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து அவருடைய துணைவியார் அவரும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்க நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து தசி அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி இன்றைய விருந்தினராக வருகை தந்து, அதைத் தொடர்ந்து அனுராதா அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பிரகலாதன் அவர்களையும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். முகாமையாளர் ரஜீவன் அவர்கள், மோஜோவுடைய யாழ் நகரின் முகாமையாளர் ரஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து HNB சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம்.
அதைத் தொடர்ந்து அடுத்ததாக டெல்கன்சன் உதயகுமார் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடைய உணவு கூடத்தை இப்பொழுது நீங்கள் பார்வையிடலாம் என்பதை உங்களுக்கு அன்புடன் அறிய தருகின்றோம். அனைவரும் உள்ளே வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
இப்போ கடைக்கு வெளியே இருந்து நாங்கள் உள்ளே போகிறோம். கடை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் கடை என்ன மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்கிறோம்னு. என்ன இது வந்து வவுனியாலே மிகவும் ஃபேமஸான கடை. இது இந்த பிரான்ச் வந்து வெளிநாட்டிலேயும் இருக்குது. அந்த வழியில் பார்த்தா இப்போ இந்த கடையின் உள்பக்க தோற்றங்கள் முதல் நாள்லேயே ஃபாரின்லேருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கணும் இங்கே ஃபுட் பார்க்குறதுக்காக. இந்த இதில் பாருங்க, இதில் கண்ணாடி வந்து வச்சிருக்கணும். இந்த புல்லில் செய்து வச்சிருக்கிறோம் கண்ணாடி. அது மாதிரி இப்போ மேலே ஏறி பார்ப்போம், மேலே கடையின் தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் இந்த முன்னுக்கு பாருங்க, இந்த லைட் எல்லாம் காஸ்ட்லியான லைட்டுகள். உள்ளே வந்து அந்த ஒரு குடும்பம் குடும்பமாக வந்திருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். இப்போ ஒரு ரூமையே அப்படியே ஃபுல்லாக புக் பண்ணி கூட எடுத்து இதில் சாப்பிட்டு கொள்ளலாம். மேலே பார்த்தீங்கன்னா மரத்தால் தான் அந்த மேலுக்கு நாங்கள் இப்போ லெவல் சீட்டுகள் அடிக்கிறது, அந்த சீட் அடிக்கிறத பார்த்தீங்கன்னா இதில் மரத்தால் செய்திருக்கிற டெக்கரேஷன். அந்த மேலே சின்ன சின்ன லைட்டுகள் வச்சிருந்து நல்ல வடிவாக இருக்குது. மேலே ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு கலரில் செய்திருக்கணும், நல்லா வித்தியாசமாக செய்திருக்கணும். அந்த ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. அந்த ரூம் வந்து ஒரு சிவப்பு கலர் மாதிரி இருந்தது, இந்த ரூம் வந்து பச்சை கலரில் இருக்குது. இந்த மேல் லைட் அண்ட் டெக்கரேஷன்லாம் நல்ல வடிவாக வித்தியாசமாக இருக்குது. அந்த நைட்லேருந்து சாப்பிட சில நல்ல வடிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த கரையில் இது போட்டு செய்திருக்க செட்டப் எல்லாம் பாருங்கோ. கிட்டத்தட்ட கன கடையில் நீங்கள் ஓப்பனிங்க போயிருப்பீங்க. இந்த கடை என்ன மாதிரி இருக்குது பார்க்க?
நல்லா இருக்குது, அம்பியன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த சீட் அது எல்லாம் பார்க்க நல்ல ஒரு இதாக இருக்குது.
ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு கலரில் இருக்குல்ல?
இது வந்து ஒரு வீட்டு எடுத்து செய்திருக்கணும்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் போய்க்க இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்க இதெல்லாம் நல்லா சும்மா லுக்காக இருக்குது. கூட வந்து இப்போ எங்களை இதை பார்த்தோன்னே இப்போ யூடியூப் ஒரு ஸ்டூடியோ செய்கிற மாதிரி இதில் ஒரு மேசையை வைக்கிறோமா, இதுல இருந்து கதைக்கிறோமா?
மேசை வைக்க தேவையில்லை, கீழே மேசை இருக்கு. மேசையை திருப்புறோமா?
கதைக்க நல்லா இருக்கும். சவுண்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓ.
சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் நல்லா இருக்கும். அப்படிதான் எங்களுக்கு தோணுது மைண்ட்ல.
அப்படி ஏசி எல்லாம் போட்டுருக்கீங்க.
ஏசி எல்லாம் போட்டு நல்லா நிக்குது.
ஆமா, உண்மையிலேயே எங்க முகமெல்லாம் கலைக்காது, ஒரு வேறு வேறு இது தெரியாது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்து கொண்டு கதைக்கலாம்.
சாப்பிட்ற சாக்கில் வந்து ஒரு எடுத்துட்டு
போகலாம். இது நாங்களாக கேட்டு எடுக்கிறோம். ஏனெண்டா இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, இது வந்து நாங்கள் சும்மா தான் செய்கிறோம்.
ஓப்பனிங் வந்து
ஓ, என்னத்துக்குன்னா இது வந்து எங்கள்ட தமிழ் ஆக்கள்ட கடை. இது வந்து வேறு யாரும் இல்லை, எங்கள்ட தமிழ் உறவுகள்ட தான் கடை. அதால தான் இது எடுக்கிறோம் நாங்கள். அதே மாதிரி இப்போ மெயின் பிரதான இது ஒரு பெரிய ஹோல் மாதிரி. இந்த இடத்துலையும் வந்து இப்போ ரூம், அதாவது சாப்பிட்றதுக்கு செய்திருக்கணும். மேலேயெல்லாம் பாருங்க, இதுக்கும் மரத்தெல்லாம் செய்திருக்கணும். நல்லா இருக்குது இந்த சிஸ்டத்தை பார்த்தா. இரவில் இந்த சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். இதில் நான் சொன்ன அந்த ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு கலருன்ற மாதிரி. இது வந்து ஒரு மெரூன் கலரில் அடிச்சிருக்கணும். மற்றது அந்த அதை பற்றி அது சிவப்பு, அப்படி ஒவ்வொரு மாதிரி. இந்த சிங் சிஸ்டத்தை பார்த்தா குறைஞ்சது கரண் இதோட எவ்வளோ வரும்? எவ்வளவு? 20ஓ? கிட்டத்தட்ட 35 40 வரும் மாதிரி கிடக்குது. எல்லா ரூமுக்கையும் வச்சிருக்கணும், நல்லா செய்திருக்கணும். பார்ப்போம். கரனுக்கு இப்போ கிராஜுவேட் முடிச்சதுக்கு எங்களுக்கு ஒரு பார்ட்டியும் வைக்கல. ஆனால் கரண் வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இதில் ஒரு ஆர்ட் ஒன்று வச்சிருக்கணும். இந்த ஆர்ட்டுகள் வந்து ஒரு வித்தியாசமான கலைப்படைப்புன்னு சொல்லலாம். இது வந்து சில பேர் விரும்பி இதை பார்த்து கொண்டிருக்கிறது. சில பேரை பார்த்தா இது வந்து அந்த ஜிப்சம் பவுடர் வந்து உடைஞ்சு கொட்டுன தூள் மாதிரி இருக்கும். நிசாந்த் அண்ணே, என்னென்னா நீங்கள் வந்து இந்த கல்யாண வீட்டு பார்ட்டி இன்று வரைக்கும் எனக்கு வைக்கல, எப்போ வைக்க போகிறீங்க?
கல்யாணம் நடந்து இப்போ 7-8 வருஷம், பிள்ளை பிறந்து அதுக்கு கல்யாணம் நடக்க போகுது. நீங்கள் பார்ட்டி கேட்டால் என்ன?
அப்போ வைக்க மாட்டீங்க?
உங்களோட கல்யாண பார்ட்டி தான் நீங்கள் எங்களுக்கு வைக்கும்.
அது அடுத்த பிரச்சனை. இப்போ நீங்கள் முதல் செய்தால் அதுக்கு முதல் வைக்கத்தானே வேணும். அதான் நீங்கள் சரியாக கஷ்டப்படுறீங்களான்னு கதை வருது. உண்மையாக பொய்யோ தெரியல. நீங்கள் என்னென்னு சொல்ல பாருங்க, பாருங்க, பாருங்க. நீங்கள் என்னென்னு எங்களுக்கு சொல்லாமல் கல்யாணம் செய்யல?
அது நீங்கள் அப்போ தெரியாது உங்களுக்கு.
அப்போ அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் தெரியப்படுத்தியிருக்கணும். அது என்ன ஃபோன் அடக்க எங்களை சொல்கிறீங்க, கோபுரம் உடைஞ்சா எங்களை சொல்கிறீங்க, ஃபோன் உடைஞ்சா சொல்கிறீங்க, ஆனால் இது மட்டுமே சொல்லல. ஆ.
அண்ணே, ரெக்கார்ட் ஆகுது பாருங்க.
என்னோட இப்போ சாப்பாடு வந்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்திருக்கு. அவையில் அவை கொண்டு வந்த அவையல். நாங்கள் வந்து உண்மையிலேயே இதில் காசு வேண்டி வீடியோ எடுக்க வரையில. கணக்க நெகட்டிவாக கொமெண்டுகள் வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது எங்கண்ட ஈழத்துறவு தானே முன்னேறி வந்த ஒரு கடை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சும்மா தான் வீடியோ எடுக்க வந்த நாங்கள். அப்போ அவையில் சொல்லிச்சுன்னா நீங்கள் இருங்கோ, இருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்னவையில் அதை முன்னாடி தான் நாங்கள் சாப்பிட்றோம். காணொலியை தொடர்ந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குண்டு. யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரியாணி கடையில் பிரியாணி சாப்பிட்றேன். அங்கே வந்து பிரியாணி தந்தவையல். ஆனால் வந்து உண்மையை சொல்கிறேன், இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. அது பீஸ் எல்லாம் பெருசாக வச்சிருந்தோடைய டேஸ்ட் இல்லை. ஆனால் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்கிறேன் அப்படின்னு. ரெண்டா இவ்வளோ நேரமும் ஒரு புதினா சட்னி மாதிரி ஒன்று தந்தவையல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் பிரட்டல் கறி மாதிரி ஒன்று வந்திருக்கீங்கன்னா என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம் விட்டு சாப்பிட்டு. எப்பவும் முதலாவதாக எங்கள்ட கரண் தான் அதை ட்ரை பண்ணுது. கரண் சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டுக்கும்.
ஏன்னா கரண் தான் பல கடையில் சாப்பிட்டு ரிவ்யூ போட்டாள். உண்மையிலேயே இதுலேயே அனுபவசாலி என்ன கரண் மட்டும்தான்.
இல்லை, உண்மையிலே என்ன சொல்லணும்னா எல்லா கடையிலையும் இதோட வந்து ரைத்தா தான் கொடுக்கணும். தயிர் வெங்காயம் வச்சு. ஆனா இந்த சட்னி வந்து ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர்.
ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. நானும் பார்த்தேன்.
ரைத்தா பார்க்க அந்த சட்னி நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. மற்ற ஸ்பைசியாக இருக்குது. இல்லை, கொஞ்சம் உரைப்பு லைட்டாக ஆகலமண்டி இல்லை. எங்களுக்கு வந்து உரைப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டுது. அது இன்னும் கொஞ்சம் உரைப்பு இருந்தால் நல்ல எங்களுக்கு தோணும். நான் கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது.
ஓ, என்னம்மா இருக்குது இது? வேற நேரமும் சட்னியோட சாப்பிட்டு நீங்கள். இப்போ இந்த கத்தரிக்காய் பிரடல் கறி மாதிரி ஒன்று இருக்குது. அது என்னம்மா இருக்குது?
அது வந்து இதுவரை எங்கேயுமே நான் சாப்பிடல. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வித்தியாசமாக செய்றீங்க.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக.
வித்தியாசமாக செய்றீங்க. அதை வீடுகளில் எப்படி செய்தாலும் அப்படி வராது. அப்படி வித்தியாசமாக.
ஓ. நல்ல வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது. பாப்பங்காலே தொடர்ந்து இந்த ரச்சியில் பாருங்க, எப்படி அது இந்த கிரேவி ஊறி இருக்குண்டு உள்ள பிக்க பிக்க அப்படியே வருது ஊறி. மற்ற எலும்புலேருந்து இங்கே சாஃப்டாக அப்படியே தண்டப்பாடலே கலந்து வருது. நாங்கள் பிக்கையில் தண்டப்பாடலே கலந்து வருது ப்ரோயில்.
வந்து எடுத்து சொல்ல வந்தால் கிட்டத்தட்ட 7 இயர்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண, ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண வவுனியாவில் 7 இயர்ஸ். அதுக்கு பிறகு அப்படியே அது இந்த செகண்ட் கிளையாக வந்து வவுனியாவில் வந்து வெட்டிங் ஹால் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சாப்பாடு டேஸ்ட்டை உருவாக்குறதுக்காகவே இந்தியாவிலேருந்து செஃப் எடுத்து கொண்டு தான் செய்கிறோம் இங்கே சாப்பாடு. நாங்கள் அவங்கள இங்கே இந்தியாவிலேருந்து கூட்டி கொண்டு வந்து அவங்கள தங்க வச்சு நாலு அஞ்சு பேர் செஃப் இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு தான் சாப்பாடு செய்கிறோம். சாப்பாடு நல்ல டேஸ்ட். இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை வவுனியாவில். அதே இதைத்தான் நாங்கள் ஜஃப்னாலே எதிர்பார்க்குறோம். ஜஃப்னாலேயும் இன் ஃபியூச்சரில் வெட்டிங் ஹால் ஒன்று மோஜின்ற பேரில் உருவாகலாம். மற்றது நீங்கள் வவுனியாவுக்கு நீங்களும் வந்து விசிட் பண்ணி ஒரு எங்களோட மோஜி ஒரு சாப்பாடு டேஸ்ட்டை பற்றி மற்றாக்களுடைய கேட்டுட்டு ஒரு ரிவ்யூ ஒன்று தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டுக்காகவே வந்து இந்தியாவிலிருந்தே உணவு தயாரிக்கிறார்கள்.
தயாரிக்கிறார்கள் வந்து இந்தியாவிலேருந்து தான் எடுத்துருக்கோம். அந்த டேஸ்ட் வந்து உடையக்கூடாது. இல்லை, இந்தியா நிறைய பிரியாணி கடைகள் நிறைய இருக்குது. அதை விட இந்த மோஜுங்களோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அதோட தன்மையை நாங்கள் மாற்றக்கூடாது. அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
யாழ்ப்பாணத்தில் எத்தனையாவது பிரான்ச் இது?
இது ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
First branch.
வவுனியாவில் வந்து மோஜு பங்கு ஹால், வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வருது வவுனியாவில் கூட. இப்போ 80% வெட்டிங் ஆர்டர்ஸ் வந்து எங்களோட ஹாலில் தான் நடக்கிறது. வெட்டிங் மட்டும் இல்லை, நைட் பார்ட்டி, பேங்க்ஸ், கிளப்ஸ், மற்றது லீசிங் கம்பெனிஸ், அவங்களோட பார்ட்டியெல்லாம் கூடுதலாக எங்களுக்கு தான் தங்குறது.
இதை இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பிரான்ச்சுகள் திறக்கிற ஐடியா இருக்கா இல்லாட்டி?
இன் ஃபியூச்சரில் இருக்குது. என்ன இதுன்ற பிஸ்னஸ் எங்களுக்கு மூவ் பண்ணுறதை பார்த்து தானே செய்யலாம். ஓகே, செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
மற்ற வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் வந்து இங்கே வந்து வெளிநாட்டில் போய் திறக்கிறவ தங்கட பிரான்ச்சுகள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது?
வேறு கண்ட்ரீஸ்?
வேறு கண்ட்ரீஸில்.
வேறு கண்ட்ரீஸுக்கு ஐடியாக்கள் இருக்குது தான், இருக்கு, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, நன்றி.
நன்றி.
மற்ற நாங்கள் இன்றைக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டதில் வந்து பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
இது வந்து மென்மேலும் வந்து இப்படியே இருக்கும் இந்த டேஸ்ட்டோட இந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே டேஸ்ட்டு தான் கொடுப்போம். ஏன்னா சேல்ஸை வந்து கூட்டம், சேல்ஸை குறைக்கக்கூடாது.
ஏண்டா ஏண்டா இது பல இடங்களில் இந்த இடத்த சொல்லணும்.
அதே டேஸ்ட்
பல இடங்களில் இருக்கிற குறை என்னென்னா, இப்போ வந்து முதல் வர்ற ஆட்களுக்கு நான் டேஸ்ட்டாக கொடுத்துட்டு பிறகு வர அது என்ன டேஸ்ட் வந்து இல்லாமல் போகுதுன்ற மாதிரி கன்னடத்தை கன பேர் சொல்லியிருக்கணும். அப்போ அது வந்து நிலைச்சிருக்குமா இல்லை அது இல்லாமல் அப்படியே?
இல்லை, கண்டிப்பாக நிலைச்சிருக்கும். ஏன்னா இப்போ நாங்களும் வந்து இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் போய் சாப்பிட்றது தானே. எக்ஸாம் பேர் சொல்ல மாட்டோம், சாப்பிட்ருக்கிறோம். வந்த முதலாவது டேஸ்ட் இருக்காது பிறகு.
இருக்காது.
சரி, அதை கண்டினியூ பண்ணோம். ஏன்னா அதே எங்களை வந்து எங்களோட மெயின் வந்து இந்தியன் குக் தான் இருக்காங்க, எங்களுக்கு இந்தியன் செஃப் தான் இருக்காங்க. அவங்க இருக்கிறதால வந்து எங்களுக்கு பெனிஃபிட்டு. நாங்கள் அவங்கள மாற்றவே மாட்டோம்.
ஆமாம்.
இப்போ வவுனியாவில் வெட்டிங் ஹால் எடுத்துக்கொண்டா கூட அதுக்கும் வந்து அந்த இந்தியன் செஃப்ல சாப்பாடு தான் கொடுத்துட்டுருக்கோம், மாற்றம் இல்லை அதில்.
அதில் மோஜோண்ட மெனு வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிற பாருங்க. இதில் சூப் ஐட்டம் இந்த ப்ரைஸ் இருக்குது, நல்லா சலட் இந்த ப்ரைஸ் இருக்குது பாருங்க. அப்படி வந்து இங்கால திருப்பினம் வந்தால் இங்கால வந்து ஸ்டார்டர் பிரியாணி. இதில் வந்து பிரியாணியில் பார்த்தோம்னா வெஜ் பிரியாணி வந்து 1100, அந்த பன்னீர் பிரியாணி 1100, மஷ்ரூம் பிரியாணி 1100, எக் பிரியாணி 1100, சிக்கன் பிரியாணி 1300, சீ ஃபுட் பிரியாணி 1500, ப்ரௌன்ஸ் பிரியாணி 1600, மட்டன் பிரியாணி 1600. இப்படி நிறைய பிரியாணிஸ் போகுது. இப்படி வந்து சைனீஸ் ரைஸ் இருக்குது. இது நிறைய நூடுல்ஸுகளை வந்து நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து விரும்பினாக்கள் வந்திருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக திறந்த ரெஸ்டாரண்ட் தானே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பின்னால் வந்து காட்டிக்கொள்கிற கொத்து இருக்குது, நான் இருக்குது, இந்தியன் கரீஸ் இருக்குது, தந்தூரி, டெசர்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
வணக்கம்.
இந்த மோஜோன்ற உங்களோட பிராண்ட் வந்து உருவாக்கத்தை பற்றி சொல்லுங்க.
எப்படி சொல்கிறது, மோஜோன்றது எங்களுடைய ஒரு பெயர் வந்த காரணம் உங்களுக்கு தான் கத்திரிக்காய், கத்திரிக்காய் வத்தல். அதை நாங்கள் என்ன செய்கிறது, நீங்கள் வந்து கத்திரிக்காய் பிரட்டி எதோடையும் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போது சரி, புட்டு இடியப்பமோ எதுனா இப்போ நாங்கள் அதை பிரியாணிக்கு மேட் பண்ணி வைக்கிறோம். அந்த பிரியாணி நாங்கள் ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கிறோம் இந்தியாவிலேருந்து, இந்தியா ஹைதராபாத் பிரியாணின்னு சொல்லி. இப்போ நாங்கள் அந்த மோஜோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி ட்ரை பண்ணி பாருங்களா, இல்லாட்டி ரைத்தாவோட பாருங்க சாப்பிடலாம். எதுக்கும் அந்த சாப்பாடு மச்சாகும். அப்போ நீங்கள் அந்த மோஜு என்ற பேருக்கு வர காரணம் இதுதான். அந்த மோஜு சாப்பாடு, அந்த மோஜு அந்த வத்தல் வந்து இதோடய சாப்பிடலாம். அப்போ நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் இதை வவுனியாவில் திறந்திருக்கிற ஒரு பிரான்ச் இருக்கிறது. அப்போ அடுத்தது இதை வந்து எங்களை யாழ்ப்பாணத்து மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இதை இங்கே திறந்திருக்கிறோம். வாங்க, வந்து சாப்பிட பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை, எல்லாம் உங்களோட சொந்தங்களுக்கு சொல்லுங்கள்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இதை இயக்கி கொண்டு வாரீங்க?
இப்போ 2018லேருந்து இயக்கிட்டு வரோம்.
தனியாக தானே இயக்கிட்டு வாரீங்க?
இது வந்து ஒரு குடும்ப பிஸ்னஸ்.
வெறும் சாப்பாடு கடை மட்டும்தானா இல்லாட்டி?
ஏ, ரெஸ்டாரண்ட் மட்டும்தான். மற்றது நாங்கள் பேங்க், வெட்டிங் கூட செய்யலாம் வவுனியாவில்.
ஓகே. யாழ்ப்பாணத்திலே மினி?
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் தெரியாது, மேபி இன் the future.
சரி, சரி. இதுக்காக நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு நீங்கள் இதை உருவாக்குறதுக்காக?
அது எங்களோட அப்பா தான் முதல் காரணம். எங்களை இந்த போர்லேருந்து, நாட்டிலேருந்து கொஞ்சம் கன தூரம் போயில்லை, ஒரு இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா போனோம். இது அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான்.
முதலாவது நீங்கள் ரெஸ்டாரண்ட் தான் திறந்தீங்களா இல்லாட்டி?
ஓ, ரெஸ்டாரண்ட் தான்.
சரி அண்ணா, ஓகே.
ஓகே, நன்றி.